அனைவருக்கும் வணக்கம். விண்வெளியிலிருந்து ஆபத்தான நோய்க்கிருமிகள் பூமியில் வரும் என்று எச்சரிக்கை விடுகிறது நாசா. செவ்வாய் உட்பட பல மற்ற கோள்களிலிருந்து நம் பூமிக்கு இந்த நோய்க்கிருமிகள் வரும் என பயப்படுகிறது. மனுஷ குலத்தையே இது அழித்துவிடும் என்றும் நாசா சொல்கிறது. செவ்வாய் கிரகங்களிலிருந்து வரும் சாம்பிள்களை நாங்கள் பார்த்தோம் என்றும் அதனால் தான் இதை உறுதியாக சொல்கிறோம் என்றும் தங்கள் அச்சத்தை வெளிப்படுத்துகிறது நாசா. இப்போது உலக அளவில் இத்தகைய சவால்களை எதிர்கொள்ள கோடிக்கணக்கான டாலர்களை செலவழிக்கவும் நாசா தயாராகி கொண்டிருக்கிறது. விண்வெளி பாதுகாப்பிலும் பல மாற்றங்களை கொண்டு வரவும் நாசா தயாராகிறது. செவ்வாயின் பழைய ஏரியின் தடயங்கள் கண்டறிந்ததாக நாசாவின் பர்சவரன்ஸ் ரோவர் உறுதி செய்திருக்கிறது. ஜெரோசைட் என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த பழமையான ஏரிக்கு வெளிச்சம் பாய்ச்சி இருக்கிறது உலகம் அறிய பர்சவரன்ஸ் என்று சொல்கிறார்கள். செவ்வாயில் ஒரு காலத்தில் நீர் இருந்ததாகவும் உயிர்கள் வாழ்ந்ததாகவும் உறுதி செய்யும் அடையாளங்கள் தான் இவை என்றும் நாசா சொல்கிறது. அதனால் செவ்வாயில் உள்ள சாம்பிள்கள் மூலமாக பல வகையான கிருமிகள் பூமியில் புகுந்துவிட வாய்ப்புள்ளதாகவும் நாசா எச்சரிக்கிறது. இது நம்முடைய மனித நாகரிகத்திற்கே ஆபத்தாக முடியலாம் என்றும், எனவே கொரோனாவை விட ஆபத்தாக பரவும் கிருமிகளை கொண்டதாக இது இருக்கலாம் என்றும் சந்தேகிக்கிறது நாசா. இது இதற்காக ஆஸ்ட்ரோ ஸ்பேஸ் பயோ டிஃபென்ஸ் ஒன்றை உருவாக்கவும் அதற்காக கோடிக்கணக்கான டாலர்களை செலவழிக்கவும் நாசா தயாராகிறது. அதே நேரத்தில் நாசா ஆட்டோமஸ் த்ரீயின் செயல்பாட்டிலும் தீவிரமாக இருக்கிறது. automas three மூலமாக சந்திரனில் மனிதர்களை அனுப்பும் முயற்சியில் மனிதர்கள் அங்கு அனுப்பும் பயணிகளில் நிலவின் அதிர்வுகளையும் பரப்பையும் மற்றும் பல சோதனைகளையும் செய்யும் பொருட்டு மூன் குவிக் டிடெக்டர் அங்கு நிறுவுவோம் என்றும் நாசா கூறுகிறது. மேரிலேண்டில் கிரீன் பெல்ட்டில் உள்ள ஸ்பேஸ் ஃப்ளைட் சென்டரில் தான் இதற்கான கருவி உருவாகி கொண்டு இருக்கிறது என்றும் நாசா சொல்கிறது. என்விரான்மெண்ட் மானிட்டரிங் ஸ்டேஷன் என்று அழைக்கப்படுகின்ற இந்த கருவி ஆட்டோமஸ் த்ரீயில் நிலவுக்கு கொண்டு செல்ல தீர்மானித்துள்ள கருவிகளில் முதல் மூன்றில் ஒன்று இதுவாக இருக்கும் என்று கூறுகிறார். நிலவின் தென் துருவத்தின் அதிர்வுகளை மிக நீண்ட காலம் கண்காணிக்கவும் தன்னைத்தான் செயல்படவும் இயலுகின்ற அளவில்தான் இந்த எல்எம்இஎஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த கருவி நிறுவப்படுகிறது. மூன்று மாதம் முதல் இரண்டு வருடம் வரை செயல்பட இயலுகின்ற அளவில் தான் இதன் தயாரிப்பு இருக்கிறது. முதல் முதலாக அப்பல்லோ என்ற விண்கலம் மூலமாகத்தான் இந்த சீஸ்மீட்டோர் நிலவுக்கு கொண்டு சென்று கண்காணிக்கப்பட்டது என்பதும், இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல் எழுபத்தி ரெண்டு வரை இவை பயன்படுத்தப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பூமியில் நிலவால் கடலில் ஏற்படும் ஈர்ப்பு சக்தியும் அதனால் ஏற்படும் கொந்தளிப்புகளும் பற்றியும் இது ஆய்வு செய்யும். அப்போது நிலவில் அதிர்வுகள் உருவாகிறதா என்றும் இது சோதிக்கும். மட்டுமல்ல, இது காலநிலைக்கு ஏற்ப நிலவின் மேற்பரப்பு சுருங்குவதும் விரிவதும் நடக்கும்போதும் இந்த அதிர்வுகள் ஏற்படுகிறதா என்றும் இது சோதிக்கும். முன்பு பூமியிலிருந்து பார்க்கும்போது தெரிகின்ற நிலவின் வடக்கு பாகத்தில் தான் ஆய்வுகள் பல நடந்தது என்றால், மறுபக்கமான தென்பகுதியில் உள்ள விவரங்களைத்தான் இனி அனுப்புகின்ற இந்த எல்எம்இஎஸ் என்ற கருவி சோதனை செய்யும். எனவே இது தென்பகுதிகளை சுமார் இரண்டு வருடம் கண்காணித்து நமக்கு தகவல்களை தரும் என்கிறது நாசா.